அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு குளிகை நேரத்தை எப்படி அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய நேரமாக மாற்றலாம் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். பண்டை காலத்தில் சூரியன், சனி, கேது போன்ற கிரகங்களுக்கு தனித்தனி சக்திகள் இருந்தது. அப்போது சூரிய பகவான் ஒரு நாள் சனி பகவானிடம், உன் மகன் யார் என்று கேட்டார். அதற்கு சனி பகவான் புன்னகையுடன் சொன்னார், என் மனைவி சஞ்சினியிடமிருந்து உண்டானவன் தான் குளிகன் என்று சொன்னார். அப்படின்னா குளிகன் அப்படின்றவன் சனி பகவானுடைய மகன். குளிகன் ஒரு கிரகமாக இல்லாமல் ஒரு உபகிரகமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய கருணை, அவருடைய சக்தியிலிருந்து தோன்றியவன். இதனால் குளிகன் பிறந்த காலத்திலிருந்தே அவனுக்கு சனியின் குணங்கள் அதிகமாக இருந்தது. அமைதி, சிரமம், சோதனை, ஆனாலும் கடைசியில் நல்ல பலன்கள் அப்படின்ற முறையில் தான் இந்த குளிகனுடைய இயல்பு இருந்தது. அத்துடன் கேது பகவானுடைய ஆன்மீக சக்தியும் குளிகனின் கலந்து இருந்தது. குளிகனுடைய இயல்பு அப்படின்னு பார்த்தோம்னா, குளிகன் தனிப்பட்ட கிரகம் இல்லை, நேரத்தை ஆளும் ஒரு உபசக்தி. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் குளிகை நேரம் வந்து நம்மை பாதிக்கிறது. குளிகை பிறந்தவுடனேயே தேவர்கள் கேட்டார்கள், நீ மனிதர்களுக்கு என்ன கொடுப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு. குளிகன் சொன்னான், என் நேரத்தில் ஆன்மீக வழிபாடு செய்தால் நான் கருணை தருவேன், ஆனால் உலகிலான வேலைகளில் ஈடுபட்டால் நான் சோதனை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிகன் சொல்லியிருக்கிறாரு. அதனால் குளிகன் அப்படின்ற ஒரு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவர். குளிகை நேரம் ஆன்மீக நேரம் என்றே சொல்லப்படுகிறது. குளிகன் பிறந்த கதை சொல்லும்போது என்ன தெரிகிறது என்றால், சோதனையும் சிரமமும் நம்மை உயர்த்துவதற்குத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஆன்மீக பாதையில் சென்றால் குளிகன் அருள் தருவான், இல்லை என்றால் சாதாரண உலகிலான காரியங்களில் அவன் சோதனை தருவான் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால்தான் குளிகன் பிறப்பு கதை அறிந்தவர்கள் குளிகையை பயப்படாமல் ஆன்மீக நேரமாக பயன்படுத்துகிறார்கள். குளிகன் அப்படின்னா சனி மகன், கேது சக்தி கூடியது. அவன் நேரத்தில் ஜபம், பூஜை, தர்மம் செய்தால் வாழ்வு நல்லபடியாகும். அதனால்தான் நம்மால் இன்றும் குளிகை நேரத்தை மதித்து வாழ்கிறோம். நிறைய பேர் குளிகை நேரத்தை அபசகுணம் நேரம் என்று கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் குளிகை நேரம் ஒரு ஆன்மீக தியான சக்தி கொண்ட நேரம். இதை புரிந்து சரியாக பயன்படுத்தினால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஜோதிடத்தில் ஒவ்வொரு நாளும் 8 பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அதில் ஒரு பகுதியை குளிகை என்று அழைக்கிறார்கள். அந்த நேரம் கேது கிரகத்தோடு தொடர்புடையது. கேது ஆன்மீக வளர்ச்சியையும் கர்ம வினைகளையும் குறிக்கிறது. அதனால் குளிகை நேரம் ஆன்மீகத்திற்கு பயனுள்ளதாக கருதப்படுகிறது. குளிகை நேரம் தினமும் வருகிறது, ஆனால் நேரம் மாறிவரும். இதை பஞ்சாங்கத்தில் எளிதாக காணலாம். சாதாரண வேலையை தொடங்க குளிகை நல்ல நேரம் அல்ல. ஆனால் ஆன்மீக தியான, ஜபம், பூஜை போன்றவருக்கு மிக சிறந்த நேரம். திருமணம், வீடு தொடங்குதல், வீடு கிரகப்பிரவேசம், கட்டிடம் கட்டுதல், மற்றும் முக்கியமான முதலீடு இவற்றுக்கு இவர்கள் வந்து இந்த நேரத்தை தவிர்க்கிறார்கள். மேலும் குளிகை நேரத்தில் செய்யக்கூடாதவை அப்படின்னு சொன்னால் புதிய தொழில் தொடங்குதல், முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுதல், பெரிய பணப்பரிமாற்றம் செய்வது, பயணம் ஆரம்பிக்கிறது, திருமண நிச்சயதார்த்தம் போன்ற நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. என்ன குளிகை நேரத்தில் செய்ய வேண்டியது அப்படின்னு சொன்னால் விநாயகர் வழிபாடு, குருவிற்கு நமஸ்காரம், குலதெய்வ வழிபாடு, ஹனுமான் சாலிசா ஜபம், நவகிரக ஜபம், தர்ம செயல், அன்னதானம், தியானம், யோகா, மந்திர ஜபம், கேது பீஜ மந்திர சிறப்பு, வீட்டில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கிறது, சுவாமி தரிசனம், இதெல்லாம் வந்து செய்யக்கூடியது. குளிகை நேரம் தரும் பலன்கள் அப்படின்னு பார்த்தா ஆன்மீக சக்தியை அதிகரிக்கிறது, மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதி கிடைக்கும், ஜபத்தில் கான்சன்ட்ரேஷன் அதிகம் வரும், தீய கிரக தோஷங்கள் குறையும், கர்ம பிணைப்புகள் கரையும், மன சஞ்சலம் குறையும், நம்பிக்கை தரும், பிரார்த்தனை விரைவில் பலிக்கும், கேது கிரக பிரச்சனைகள் சரியாகும், பூர்வ ஜன்ம புண்ணியம் வளர்க்கும், உள் உறுதி தன்னம்பிக்கை வளரும். குளிகை நேரம் பயப்பட வேண்டிய நேரமல்ல. அதை புரிந்து ஆன்மீக செயலுக்கு பயன்படுத்தினால் நன்மை தரும். தவறான காரியங்கள் தவிர்க்கப்பட்டால் பாதிப்பு வராது. நம் முன்னோர்கள் எதையும் வீணாக சொல்லவில்லை, அதில் அறிவு இருக்கிறது. குளிகை நேரம் என்பது ஆன்மீக நேரம் என்றே பார்க்கப்படுகிறது. இதை பயன்படுத்தும் வாழ்க்கை முறையில் நமக்கு பாதுகாப்பு வளமும் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு குளிகை நேரம் பயனுள்ளதாக தெரிந்திருக்கும். இதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையை அமைதியாக நடத்துங்கள். நன்மையையும் ஆன்மீக பலனையும் பெற வாழ்த்துக்கள் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.